ஓகே, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் SRK Madan. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்க அப்படின்னா, ரீசெண்ட் டைம்ஸில் நிறைய விஷயம் இன்ஸ்டாகிராம் நடந்துகிட்ருக்கு. நான் ஆல்ரெடி பார்னோகிராம், அதாவது பான்கிராம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ நான் வந்து மேக் பண்ணியிருந்தேன், பார்ட் 1 சொல்லிட்டு. இப்போ பார்ட் 2ல் என்ன அப்படின்னா, நிறைய விஷயம் பேசுறதை விட நிறைய பேருக்கு எல்லாமே தெரியும். பட் ரீசெண்டாக நடந்த ஒரு விஷயம், thamizhvani அப்படின்ற ஒரு, அதாவது வெப்சீரிஸ் ஆக்ட்ரஸ் வந்து ஒரு ஸ்கூலுக்கு, சென்னையில் உள்ள ஒரு ஸ்கூலுக்கு வந்து போயிருக்காங்க. போய் அவங்களோட ஸ்கில்ஸை பற்றி, அவங்களோட திறமையை பற்றி எல்லாம் பேசியிருக்காங்க. ஸோ அந்த வீடியோ எனக்கு ஒருத்தர் அனுப்பிச்சிட்டு, ப்ரோ நீங்கள் எல்லாம் பேசுனீங்களா, இந்த கான்ட்ரவர்சி தெரியுமான்னு கேட்டாங்க. ஸோ எனக்கு கொஞ்ச நாள் முன்னாடியே நான் நிறைய விஷயம் இன்னும் கொஞ்சம் டீப்பாக இறங்கி நிறைய விஷயம் நான் வந்து கேதர் பண்ணிருந்தேன். ஒரு வீடியோ மேக் பண்ணுறேன், டார்க் ட்ரூத் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் மேக் பண்ணிருந்தேன். ஸோ அதில் இவங்களும் இடம் பிடிச்சிருக்காங்க. ஸோ அந்த இடத்துல என்ன அப்படின்னா, இந்த வீடியோவில் இவங்க பேசின அந்த விஷயம் இருக்குல்ல, ஸோ அதில் நம்ம அந்த பான்கிராம்ன்ற விஷயத்தில் இவங்களை வந்து ஆட் பண்ணி ஒரு விஷயம் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ மேக் பண்ணுறேன். ஸோ இது வந்து பான்கிராம் பார்ட் 2. ஸோ என்ன விஷயன்றதை வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த வீடியோவை பார்த்துட்டு வாங்க.
Is very important. அதை விட ஸ்கில் ரொம்ப முக்கியம். ஸ்கில் is better than education சொல்லுவாங்க. உங்க திறமையை நல்லா வளர்த்துக்கோங்க. உங்க ஃபுட்பால் சார் வந்தோடனே எல்லாரும் எவ்வளவு குஷியா இருக்கீங்க நல்லா தெரியுது. ஏன்னா நாங்களும் ஸ்கூல்
இந்த வீடியோவை இப்போ எல்லாரும் பார்த்துருப்பீங்க. ஸோ இவங்க ஒரு ஸ்கூலில் மோட்டிவேஷன் ஸ்பீக்கர் மாதிரி, வாங்க நீங்கள் ஒரு பெரிய, அதாவது நீங்கள் பெரிய சீஃப் கெஸ்ட்டு, நீங்கள் வந்து பசங்களுக்கு உங்களோட அறிவெல்லாம் கற்றுக் கொடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை கூப்பிட்டுருக்காங்க. பட் இவங்க யார் அப்படின்னா, இப்போது பான் இண்டஸ்ட்ரியில் நடிக்கிறவங்க பான் ஆக்ட்ரஸ்ன்னு சொல்லலாம். நான் இப்போ வந்து இந்த டிஜிட்டலாக, அதாவது ஃபிசிக்கலாக ப்ராஸ்டியூட் நம்ம இறங்காமல் டிஜிட்டலாக ப்ராஸ்டியூட் இறங்குவாங்க. அது எப்படி அப்படின்னா, நம்ம லைவோ இல்லை ஏதோ ஒரு ஆப்லேயோ சம்மந்தப்பட்ட ஆப்லேயோ நீங்கள் காசு கொடுத்து என்னோட வீடியோ லைவை பாருங்கள், ஸோ நான் என்னோட உடம்ப நான் காட்டுறேன் அப்படின்னு சொல்கிற ஒரு ஆக்ட்ரஸ் தான் இவங்க. ஸோ வெப்சீரிஸ்லாம் ஓகே ஃபைன், நல்லபடியாக நடிச்சாச்சு. பட் இவங்க காலையிலேருந்து நைட் வரைக்கும், அதாவது காலை மட்டும் இவங்க நல்லவங்க, நைட் ஆனால் மட்டும் இவங்க வந்து அந்த மாதிரி டிஜிட்டல் ப்ராஸ்டியூட் மாதிரி கிட்டத்தட்ட ஓப்பனாக நான் லேட்டாக சொல்லணும் அப்படின்னா. ஸோ இதில் மெயின் கண்டென்ட் என்ன அப்படின்னா, 2-3 வீடியோ நான் பார்த்துட்டு, பட் இவங்க எனக்கு வந்து மைண்ட் ஸ்ட்ரைக்கே ஆகலை. நேம் தெரியுது, பட் இவங்க ஆஃபீஸ் வெப்சீரிஸ் நடிச்சிருக்காங்க அப்படின்றதே ஸோ அவங்க சொல்லி தான் ஓகே எனக்கு தெரியுது, ஓகே இவங்க ஆஃபீஸ் வெப்சீரிஸ் நடிச்சிருக்காங்க. ஏன்னா வெப்சீரிஸ் நான் இன்ன வரைக்கும் நான் பார்க்கவே இல்லை. அப்போது ஒரு ஷாக்கிங் வருது, இவங்க யாருப்பா, இவங்க எதுக்கு ஸ்கூலில் கூப்பிட்டு மோட்டிவேஷன் சொல்கிற அளவுக்கு இவங்க அப்படி என்ன கிழிச்சிட்டாங்க அப்படின்னு பார்க்கும்போது ஒன்றும் கிழிக்கல. ஸோ ஒரு வெப்சீரிஸ் நடிச்சிட்டாங்க. அந்த ஸ்கூலில் வெப்சீரிஸ் நடிக்க, அதாவது இவங்களை வந்து ஒரு சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிடும் போது பின்னாடி கேதர் பண்ணணும், இவங்க என்னென்ன பண்ணியிருக்காங்க, ஸோ என்னென்ன விஷயம் இவங்க வந்து அவங்க லைஃப்பில் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் யோசிச்சிருக்கணும், பேக்கேஜ் என்ன அப்படின்ட்டு. ஸோ அவங்க எதுவுமே யோசிக்காமல் இவங்க ஒரு ஆக்ட்ரஸ் அப்படின்னு நம்பி சீஃப் கெஸ்ட்ன்ற சீப் அண்ட் பெஸ்ட் அப்படின்ற மாதிரி இவங்களை கூப்பிட்டாங்க. சரி ஓகே, கூப்பிட்டது பிரச்சனை இல்லை. கொஞ்சம் ஒரு மைண்ட் தாட் வேணும்னா, இப்போது 7th 8th படிக்கிறவனே இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்ணுறான், வெளியே உட்காந்து அவனே பான் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட இல்லைன்னா கிடையாது, எல்லாருமே இப்போ எல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க மோஸ்ட்டாக. அப்படி நம்ம ஒரு ஸ்கூலில் ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கிற இடத்துல நமக்கு தெரியாது, நம்ம படித்தவங்க, நம்ம இவங்களை கூப்பிட்டோம் அப்படின்னா அந்த பையன் இவங்க நேமை போய் சர்ச் பண்ணுறான் அப்படின்னா என்னென்னு வந்துடும்.
எடுத்தோடனே அவங்க இப்போ யூடியூப்ல சர்ச் பண்ணுறோம் thamizhvaniன்னு அடிச்சோம் அப்படின்னா எடுத்தோடனே கான்ட்ரவர்சின்னு வரும். அதை கிளிக் பண்ண அப்படின்னா தெரிஞ்சு போயிருங்க யார் அப்படின்ட்டு. சரி, இன்ஸ்டாகிராமில் போய் செக் பண்ணோம் அப்படின்னா எடுத்தோடனே இவங்க நல்ல வீடியோஸ்லாம் வராது. இவங்க எது ஓரளவுக்கு செக்ஸியாக ஓரளவுக்கு கொஞ்சம் கண்டென்ட்டாக காட்டியிருக்காங்களோ அதான் வரும். ஸோ இதில் சப்ஸ்கிரைப் கண்டென்ட் அப்படின்னு ஒன்று இன்ஸ்டாகிராம் இருக்குல்ல, ஸோ அது இருக்கிறதே மோஸ்ட்டாக இவங்க தான். ஸோ அதில் மேடம் பேசுகிற விஷயம் என்ன அப்படின்னா, நான் இனிமேல் லைவ் ஷோ பண்ண போகிறேன். ஸோ நீங்கள் டாப்லெஸ்ஸாக கேட்டிங்க, நான் அதெல்லாம் காட்ட போகிறேன். ஸோ எல்லோரும் லைவுக்கு வாங்க. சில டைம் இவங்களே பேசியிருப்பாங்க, என்ன லைவ்ல 10 பேர் தான் இருக்கீங்க, 5 பேர் தான் இருக்கீங்க, அப்போ இன்னும் காட்டணுமோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்ட இவங்களை எப்படி இவங்க வந்து கூப்பிடுறாங்க, அதாவது ஒரு சீஃப் கெஸ்ட்டாக அப்படின்னு தெரில. ஸோ மேடமும் எப்படி போனாங்கன்னு எனக்கு தெரியல. ஒரு ஸ்கூலுக்கு நம்ம போகிறோம், நம்ம போனோம், நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், நம்ம என்ன பண்ணுறோம்னு தெரிஞ்சுட்டு இவங்க போனாங்க அப்படின்னா, ஸோ அங்கே இனி வரப்போகிற ஜென்ரேஷன்ஸ் எப்படி வருவாங்க? ஸோ மோஸ்ட்டாக கெடுக்கிறதே நம்ம தான் அப்படின்றது தான் என்னோட பாயிண்ட். இவங்க இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்ஸாக இருக்கட்டும், வெப்சீரிஸ் இதாக இருக்கட்டும், நம்ம ஒரு விஷயம் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம ஃபஸ்ட்டு ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட சேர்க்கும் போது நல்ல விஷயம், ஒரு போலீஸ் ஆஃபீஸரையோ இல்லை ஒரு ஆர்மி ஆஃபீஸரையோ இல்லை ஒரு ஐபிஎஸ் ஐஏஎஸ் மோஸ்ட் மோரோவர் நல்ல ஒரு மேலே கொஞ்சம் நல்லா படித்தவங்க, நிறைய விஷயத்தில் அச்சீவ் பண்ணவங்க, ஸ்டேட்டுக்காக நாட்டுக்காக போகிறவங்களா கூட்டு வந்து பேச வச்சா பரவாயில்ல. எதுக்குமே உதவாத DIGITAL prostitute பண்ணுற இவங்களை எதுக்கு கூப்பிட்டு இவங்க மோட்டிவேஷன் பண்ணுறாங்க அப்படின்றது எனக்கு புரியல. ஸோ இவங்களே கெடுக்கிறாங்க அப்படிங்களா, கெடுக்கிறாங்களான்றதை விட இவங்களுக்கு ஏன் தெரியல அப்படின்றது தெரியல. ஸோ மோஸ்ட்டாக இப்போ யாருக்கும் பெருசாக சப்ஸ்கிரைப் கண்டென்ட் அப்படின்னா என்னன்னே தெரியல. அதாவது சப்ஸ்கிரிப்ஷன் இருக்குல்ல இன்ஸ்டாகிராமில், அது மோஸ்ட்டாக இருக்கிறவங்களும் தெரில. ஸோ மோரோவர் இப்போ அங்கே பார்க்குற ஏதோ ஒரு பையன் இதை பார்த்து கெட்டு போய் ஸ்கூலில் ஏதோ ஒன்று பண்ணிட்டான், இல்லை ஏதோ ஒன்று கேட்டுட்டான், ஏதோ ஒரு போயிட்டு, அது தப்பு தானே. ஸோ நம்மளே இதை கெடுக்கிற மாதிரி தான் ஆகுது. முடிஞ்ச வரைக்கும் நம்ம இந்த மாதிரி ஆப்ஷன்லாம் ஒதுக்க தான் பார்க்கணும். சமூகத்துல இருந்து ஒதுக்குன்றதை விட அவங்க அவங்க ஏதோ ஃப்ரீ கெட் ஆஃப் ஃப்ரீடம் சொல்லிப்பாங்க, அவங்க விருப்பம்னு இருப்பாங்க, இல்லை சம்பாதிக்கிறதுக்கு அவங்களுக்கு அதான் வழியாக தெரியும், மேபி எவ்வளவோ இருக்குது. பட் இருந்தாலும் நம்ம அவங்கள கூப்பிட்டு வச்சு ஒரு பண்ணும்போது ஸோ நிறைய பேர் நம்மளை பார்த்து கெட்டு போவாங்க அப்படின்றது அந்த ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் ஏன் யோசிக்கவே இல்லை அப்படின்னு தெரில. ஸோ இது எனக்கு பார்க்கும்போது ரொம்ப எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு. ஏன்னா நான் ஆரம்பத்தில் நான் முத முதல் சேனல் ஆரம்பிக்கும் என்ன ஃபஸ்ட் வீடியோ லொக்காண்டோ. ஸோ லொக்காண்டோ ஆப்பில் எதுக்கு இந்த மாதிரி அலையிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் அதை கண்டென்ட்டாக பேஸ் பண்ணி போட்டு தான் நான் சேனலே ஆரம்பித்தேன். ஸோ நிறைய விஷயம் பேக்ரவுண்டில் இருக்குது அப்படின்னா, உள்ளே இறங்கினதுக்கப்புறம் தான் இன்னும் நிறையா இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது இந்த மாதிரி விஷயம்லாம் கேள்விப்படும் போது இன்னும் கேவலமாக இருக்குது. நம்ம அதாவது சொசைட்டி கேவலமாக இருக்குன்றோட நம்ம அதை என்ன பண்ணுறது, இன்னும் கேவலமாக்கிட்டு இருக்கோம். இன்ஸ்டாகிராமையும் இன்னும் நம்ம மோசமாக்கிட்டு இருக்கோம், சொசைட்டியும் மோசமாக்கிட்டு இருக்கோம். இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் லெவலில் இறங்கி இப்போ எத்தனை பேர் இந்த வீடியோ பார்த்துருப்பாங்க, எத்தனை பேர் ஸ்கூலில் இவங்களை பார்த்துருப்பாங்க, இவங்க நேமை மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, ஃபோட்டோ பேனர் வச்சிருப்பாங்க, இன்ஸ்டாகிராம் பேரை கூட போட்டிருப்பாங்க, இல்லை இந்த வெப்சீரிஸும் போட்டிருப்பாங்க. சர்ச் பண்ண சர்ச் பண்ண ஆழம் போக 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 ஒரு டாக்டருக்கு உள்ளே இறங்கின மாதிரி தான் இருக்கும். ஸோ கடைசியில் பார்த்தா கடைசியில் அதை பார்த்து ஒருத்தன் இன்ஃப்ளூயன்சர் ஆக மாட்டான், ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் ஆக மாட்டானா, இவங்க இப்படி பேசுகிறாங்க, அப்போ நம்மளும் இந்த மாதிரி பண்ணலாம், நம்மளும் இந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்னு ஒரு பொண்ணோ ஒரு பையனோ இறங்கிட்டாங்க அப்படின்னா எவ்வளோ மோசமான ஒரு சொசைட்டிக்கு மாறிடும் பாருங்க. அண்டு இப்போ நம்ம சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிட்ற எல்லாருமே இன்ஃப்ளூயன்ஸாக இருக்கட்டும், பெரிய ஃபாலோவர்ஸாக இருக்கட்டும், ஏன்னா நீங்கள் ஸ்கூல் பேரை மேலே கொண்டு போட்டும் தப்பே இல்லை. ஆனால் அவங்களால இவங்கெல்லாம் படிக்கிறதை விட்டு நான் இப்படி இறங்கிடுறேன், இதெல்லாம் காசு வருது, இதுக்கு எதுக்கு நான் படிக்கணும், இதுக்கு எதுக்கு நான் டிகிரி முடிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டாங்க அப்படின்னா முடிஞ்சு போச்சு. எதுக்கு ஸ்கூல் நடக்குது, எதுக்கு காலேஜ்? ஆக மொத்தம் எல்லாருமே இந்த வேர்ல்டு டிஜிட்டல் வேர்ல்டில் இறங்கிட்டு டிஜிட்டல் ப்ராஸ்டியூட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா முடிஞ்சு போச்சு. இதுக்கு தான் நம்ம கொண்டு போகிற மாதிரி எனக்கு தோணுது. ஸோ இது கரெக்டாக தப்பாக இந்த வீடியோ நான் எப்படி பேசியிருக்கேன் அப்படின்றது நீங்கள் ஓரளவு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எனக்கு மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ இது பானோகிராம் பார்ட் 2 அப்படின்றத விட, அதாவது பான்கிராம் பார்ட் 2ன்றத விட, ஸோ இதுவே எனக்கு போதும்னு நினைக்கிறேன். ஸோ இதுவே ஒரு சாட்சி, எந்த அளவுக்கு நம்ம இறங்கி போய்கிட்டு இருக்கோம் அப்படின்றதுக்கு இதுவே ஒரு சாட்சி. ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி யாராவது சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிட்றாங்க அப்படின்னா நீங்கள் அந்த இடத்துல ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா நீங்களே மென்ஷன் பண்ணுங்கள், இந்த மாதிரி ஆட்கள் வேண்டாம், நல்லா ஒரு படித்த மக்களையோ ஒரு நல்ல ஒரு ஹைலைட்டாக அவங்க வந்து நிறைய விஷயம் நாட்டுக்காக பண்ணியிருக்காங்க. இப்போ நிறைய பேர் வந்து அந்த சொசைட்டிக்காக நிறைய பண்ணியிருப்பாங்க, நிறைய பேர் அவங்க ஊருக்காக பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி மோட்டிவேஷனாக எடுத்து கூட்டு போகிறவங்க வந்து இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்குன்றதை நான் நினைக்கிறேன். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், SRK ஸ்பேஸ்க்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். மேலும் இந்த மாதிரி வீடியோ நீங்கள் எதுவும் பேசணும் அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொன்னாலும் சரி, இன்ஸ்டாகிராமில் டிஎம் பண்ணாலும் சரி, கண்டிப்பாக அந்த வீடியோ நான் பேசுவேன். நாளைக்கு ஒரு நல்ல வீடியோட பார்க்கலாம். பாய்.